ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மிளகு ஜீரக ரசம் வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா தக்காளி, ஒரு பச்சை மிளகாவை வந்து நாலாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு உரலில் வந்து மிளகு, ஜீரகம், இஞ்சி, பூண்டு இது எல்லாத்தையும் போட்டு எடுத்து வச்சுருக்கோம். இப்போது நம்ம பொடி பண்ணிவிட்டு, ஏன்னா மிக்சி ஜாரில் பண்ணினோன்னா அது அவ்வளோ டேஸ்ட்டு இருக்காது. ஸோ அந்த காலத்து முறை தான் எல்லாமே நல்லா இருக்கும். ஸோ நம்ம வந்து உரலில் நான் வந்து இதை நசுக்கிட்டு நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு பேனில் வந்து க எண்ணெய் ஊற்றி கடுகு தாளிச்சிட்டோம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்படி கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே நல்லா கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ இந்த சூழ்நிலையில் நம்ம அரைச்சி வச்ச விழுது இருக்குல்ல, மிளகு, ஜீரகம், பூண்டு, இதை வந்து இந்த நேரத்தில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா நம்ம வதக்கி எடுத்துடணும். நல்லா உரலில் இந்த மாதிரி நசுக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதோட டேஸ்ட் இன்னும் கூடுதலாக நமக்கு கிடைக்கும். அதோடு சேர்த்து பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அப்புறம் தக்காளியை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த விழுது தக்காளி எல்லாம் நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கி வரணும். பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. மிளகு ஜீரக ரசத்துக்கு பெருங்காயம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் நல்லா வதக்கிடுங்க. அடுப்பை கொஞ்சம் பெருசாக வச்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, இந்த சூழ்நிலை உப்பையும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த விழுதுகளோட இந்த உப்பு இதுவும் சேர்ந்து ஆக்ட் ஆகும். நல்லா இதோட சேர்ந்தாதான் ரசம் அருமையாக இருக்கும். இப்படி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். கொஞ்சமாக காரப்பொடி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக போட்டால் போதும். ஏன்னா நம்ம வந்து போட்டிருக்க மிளகு, இஞ்சி இதோட உங்களுக்கு காரத்தன்மையே அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள், ரொம்ப ஆட் பண்ணிடாதீங்க. மிளகாத்தூளை கொஞ்சோண்டு ஆட் பண்ணால் போதும். நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளியெல்லாம் இப்படி கரண்டியால் கொஞ்சம் மசிச்சுக்கோங்க. அப்போ தான் ஒன்று போல் சேர்ந்து இருக்கும். இந்த சூழ்நிலையில் புளிஜலத்தை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை எடுத்து ஊற வச்சுக்கோங்க. ரொம்ப புளி வேண்டாம், ஏன்னா நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணுறதுனால ஒவ்வொரு புளிப்பாயிடும். ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியை ஊற வச்சுக்கிட்டா போதும். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கரண்டியால் ஒரு கிளறி கிளறிட்டு ஒரு டூ நிமிட்ஸ் விட்டுடுங்க. நமக்கு சுவையான மிளகு ஜீரக ரசம் ரெடி ஆகிடும். எங்கள் வீட்டில் நாங்கள் மொத்தம் அஞ்சு பேருங்கிறதுனால கொஞ்சம் கூட கூட ரசம் வச்சுருக்கோம். உங்களுக்கு எத்தனை பேர் வீட்டில் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி புளியை கொஞ்சமாக ஊற வச்சுக்கோங்க. அதிகமாக ஊற வச்சிடாதீங்க. ஒரு டூ நிமிட்ஸ் நல்லா பாயில் ஆகட்டும். வெந்து வந்து பார்த்திங்கன்னா நல்லா அருமையான மிளகு சீரக ரசம் ரெடி ஆயிடுச்சு. வாசனைக்கு குறையவே இருக்காது. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் இருக்க பெரியவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. Okay, bye.